அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்குது. இந்த நாளினுடைய சிறப்பு குறித்தும் செய்ய வேண்டிய பரிகாரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வரப்போகின்ற இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி எங்கள் குழு சார்பாக ஒரு தனாகர்ஷண பூஜை செய்யலான்ட்டு இருக்கோங்க. அதனால் உங்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வரைக்கும் பேர் கொடுக்காதவங்க கமெண்ட் செக்ஷனில் உங்கள் பேரோட ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தையும் சேர்த்து எங்களுக்கு அனுப்புங்க. உங்களுடைய பேரையும் அந்த யாகத்தில் வந்துட்டு நாங்கள் கொடுக்குறோம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும். நேம் கொடுக்காதவங்க கொடுங்க. சரி, அதே போல் இப்போது நமக்கு தந்தேரஸ் வந்து சனிக்கிழமை வருது, ஞாயிற்றுக்கிழமையும் வருது. இந்த ரெண்டு நாளில் நம்ம வீட்டில் வாங்கி வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பொருட்கள் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விதைகள் பற்றி சொல்லியிருப்பேன். அதில் ஒரு விதையை நம்ம வாங்கி வீட்டில் வைப்பதன் மூலமாக பணம் காய்க்கிற மரம் நம்ம வீட்டில் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், தேவைங்கிறப்ப பறிச்சுக்கோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்தது என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சனிக்கிழமை நாளில் அவசியம் வந்துட்டு நீங்கள் அதை வாங்குங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் பதினாறாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் முப்பதாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருடைய வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி குரு பகவானுக்குரிய மூணுங்கிற எண்ணானது இந்த தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகையில் வருது. குருவுக்குரிய எண் அவருக்குரிய நாளில் வர்றது சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லாங்க. மேலும் யாருடைய வாழ்க்கையில் தீராத பண கஷ்டம் இருக்குது, சுபகாரியங்களில் தடை வந்துட்டே இருக்குது, தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ இந்த பதிவில் உங்களுக்கு நான் பணம் சேருவதற்காக வீட்லேயும் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் செய்யக்கூடிய பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இதை செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிற்பத்திட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். ஏன்னா இது ஒரு சுவிட்ச் ரிலேட்டடானது தான் அப்படிங்கிறதுனால இதுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதே சமயத்தில் இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில ராகு காலம் யமகண்டம் தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லது. நமக்கு ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், வேறு எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இப்போ ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்ருக்கிறோமே, நாங்கள் எப்படி போய் இந்த பரிகாரத்தை செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பொறுமையாக கூட இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இரவு பத்து மணிக்குள்ளே செய்கிறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் கூட இந்த வியாழக்கிழமை நாளில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். கொஞ்சம் மஞ்சத்தூளும் ஒரு ரூபாவும் வச்சு சொல்லியிருப்பேன். அற்புதமான பலன் தரக்கூடியது, பெரும் செல்வத்தையும் எக்கச்சக்கமான பணத்தையும் நம்மிடம் தேடி வந்து சேர்த்தக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்த்து அந்த பரிகாரத்தை செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யுங்க.
அதையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யுங்க, நல்ல பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ இதை கண்டினியூ பண்ணலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா எண்ணி மூணு கிராம்பு வந்து தேவைப்படுது. முழுசாக இருக்கணும். அதாவது அந்த மேலே மொட்டு இருக்குது இல்லையா, அதில் தான் வந்து விதைகள் இருக்கும். அதனால் விதையோடு இருக்கிற மாதிரி மூணு முழு கிராம்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. எதுக்காக அஞ்சு ரூபாய் நாணயத்தை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த பரிகாரத்தை பணம் சேருவதற்காகத்தான் செய்ய போகிறோம். தொழில் செய்யக்கூடிய இடத்துலையாகட்டும் வீட்லேயாகட்டும் பண வரவு அதிகரிக்கணுங்கிறதுக்காக தான் செய்கிறோம். அதுலேயே அஞ்சுங்கிறது பார்த்திங்கன்னா குபேரருக்கு உரியது. இன்றைக்கி அவருக்குரிய நாளாகவும் இருக்குது இல்லையா, அதனால் இதை எடுத்துக்கிறது ரொம்பவுமே பொருத்தமானதாக இருக்கும். ஒரு காசு எடுத்துகிட்டு சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்தது வெள்ளை நிறம், சிவப்பு நிறம், மஞ்சள் நிறம், இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு நூல் வந்து எடுத்துக்கோங்க. பூ கட்டுற நூலாக இருந்தால் கூட ஓகே தான். இந்த மூணு கலரில் எடுத்து இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு இந்த மூணு கிராம்பு இருக்குது இல்லையா, இந்த மூணு கிராம்புனுடைய அந்த காம்பு பகுதியை ஒன்றா சேர்த்து நல்லா அந்த நூலை வச்சு கட்டிக்கோங்க. அதாவது சிவப்பு நிற நூலை, மஞ்சள் நிற நூலை, வெள்ளை கலரும் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை வச்சு நல்லா வந்து கட்டிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பொக்கே மாதிரி இருக்கும். அதாவது மூணு காம்பும் வந்து ஒன்று சேர்ந்துருக்கும். அந்த மேலே மொட்டு பார்த்திங்கன்னா அழகாக விரிஞ்ச மாதிரி வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து கட்டிக்கோங்க. நல்லா டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. உங்களால் இந்த அஞ்சு ரூபா காசையும் சேர்த்து இந்த கிராம்போட கட்ட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் சேர்த்து கட்டிக்கிறது சிறப்பு. இந்த காசு வந்து இந்த விளிம்புல கொஞ்சம் வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களால் கட்ட முடியும், என்னால் முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்கள். இல்லைன்னு பரவாயில்ல விட்டுருங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த அஞ்சு ரூபாயை வச்சுக்கோங்க. மேலே இந்த மூணு கிராம்பு, அதாவது கட்டப்பட்ட இந்த கிராம்பையும் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டை வந்து சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னா எக்ஸ்பேண்டு, எக்ஸ்பேண்டு, எக்ஸ்பேண்டு. இந்த சுவிட்ச் வேர்டு குறித்து நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடியும் நிறைய பதிவு வந்து கொடுத்துருக்குறேன். ஒவ்வொரு முறையுமே வந்து இது அற்புதமான பலனை நிகழ்த்தி இருந்தது. சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். எக்ஸ்பேண்ட் இது எத்தனை தடவை சொல்லணும் அப்படின்னா உங்களால் முப்பத்தி மூன்று முறை சொல்ல முடியும்னா முப்பத்தி மூன்று முறை வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா மூன்று முறை சொல்லுங்கள். இது உங்களுடைய விருப்பம்தான். நல்லா நம்பிக்கையோடு சொல்லணும். முதுகு தன்னை நல்லா நேராக வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்லணும். இப்போ தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க அங்கேயே உட்காந்துட்டு கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ தொழிலும் செய்கிறோம், வீட்லேயும் பணம் சேரணும் அப்படிங்கும்போது நீங்கள் ரெண்டு முறை இதை செஞ்சு ஒன்றை வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துல வச்சுருங்க, ஒன்றை வந்து வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. சரி, இப்படி எக்ஸ்பேண்டெல்லாம் சொல்லி முடித்த பிறகு அப்படியே கண்களை மூடி உங்கள் வீட்டில் நிறைய பணம் சேர்ந்துட்ட மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். பீரோவில் நிறைய பணம் இருக்குது, பர்ஸில் நிறைய பணம் இருக்குது, தொழில் செய்யக்கூடிய இடத்துல அந்த கல்லாப்பட்டி ரொம்ப வலியுது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இதை ஒன்று கல்லாப்பட்டியில் வந்து போட்டு வச்சுருங்க. அதே மாதிரி வீட்டில் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இந்த கிராம்புக்கு பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அது மேலும் நம்ம இதை மூணுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா குருவுக்குரிய எண் மூணு, அது இன்றைக்கி மேட்சிங்காக வரதுனால தான் இந்த எண்ணிக்கையில் நம்ம எடுத்துக்கிட்டோம். மேலும் இதை வந்து நம்ம கட்டி வச்சுருக்கோம். அதுக்கு காரணம் இருக்குது. இதை நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்ல, இன்னொரு நாள் வந்து சொல்கிறேன்.
இப்போ அந்த காசு இது பார்த்திங்கன்னா பண வரவை அதிகப்படுத்தி தரும். இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த பரிகாரத்தை நமக்கு பலன் மிகுந்ததாக மாற்றி தரப்போகுது. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு மாதம் வரைக்கும் இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த கிராம்பு வந்து நீங்கள் கற்பூரத்தோடு சேர்த்து எரிச்சிருங்க. வீட்டில் வச்சவங்க வீட்டிலேயே வந்து எரிச்சிடலாம். தொழில் செய்யக்கூடிய இடத்துல வச்சவங்க அங்கேயே வந்துட்டு ஒரு மூணு கற்பூரத்தோடு சேர்த்து இந்த கிராம்பை வந்து எரித்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. இந்த அஞ்சு ரூபாய் காசு இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒர்க் ஆகுது, ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்குதுன்னு நினச்சிங்கன்னா இதே அஞ்சு ரூபாயை பயன்படுத்தி இன்னொரு வியாழக்கிழமை, அதாவது ஒரு மாதம் கழித்து வரக்கூடிய வியாழக்கிழமை நாள்லேயும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீத பலன் கிடைக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.